துணிகளை துவைத்து மக்களின் குறைகளை போக்கிய வண்ணார பரதேசி சுவாமிகள். புதுச்சேரியில் அறிய கிடைக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
Marmam.
புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் வில்லியனூர் அருகே தேங்காய் சித்தர் ஜீவசமாதி அமைந்திருக்கும் நிலையில் அதன் அருகில் Odiyampattu என்கிற கிராமத்தில் Vannara Paradesi சுவாமிகள் என்பவரின் ஜீவசமாதியும் அமைந்திருக்கிறது. இந்த Vannara Paradesi சுவாமிகள் வள்ளலார் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. சுமார் 231 ஆண்டுகளுக்கு முன்பு இவர் ஜீவசமாதி அடைந்தார் என்கிற தகவலும் கிடைக்கிறது.
இந்த ஆலயம் வந்து 231 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே ஐயா வந்து ஜீவசமாதி ஆகியிருக்கிறாரு. இந்த ஆலயம் வந்து பாண்டிச்சேரியிலிருந்து வில்லியனூர் வழியாக 7 கிலோமீட்டர் தொலைவிலும், பாண்டிச்சேரியிலிருந்து முருங்கப்பாக்கம் வழியாக 5 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேச சித்தரம் வந்து வெளிநாட்டிலிருந்து வெளியூர்லேருந்து வந்தவர் கோவிந்தசாமி பிள்ளை. அவர்கிட்ட தான் இந்த இடம் இருந்தது. கோவிந்தசாமி பிள்ளை அவர் வீட்டில் தான் நம்ம ஐயா வந்து தங்கியிருந்து அன்னம் புசிஞ்சு வந்தார். அது ஐயா அவருடைய வந்து மகிமைகள் வந்து ஏட்டில் அடங்காது. ஏன்னா அவ்வளோ மகிமைகள்லாம் அவங்க எல்லாருக்கும் சித்து விளையாட்டுலாம் நிறையா செஞ்சுருக்கிறாரு. அதனால் ஐயாவுக்கு வந்து அந்த கோவிந்தசாமி பிள்ளை வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் ஜீவசமாதி ஆகிறதுக்கோசம் அப்பயே வந்து கொடுத்துட்டாரு.
வில்வ மரங்கள் நிறைந்திருந்த இந்த பகுதியில் தவம் மேற்கொண்டு வந்தார் என்று இவரை பற்றி சொல்லப்பட்ட நிலையில் இவரது இயற்பெயர் மற்றும் பூர்வீகம் பற்றி ஆதாரபூர்வமான தகவல்கள் கிடைக்கவில்லை.
கடலூர் அருகே உள்ள வண்டிப்பாளையம் என்கிற ஊரில் சலவை தொழில் செய்யும் குடும்பத்தில் பிறந்தவர் என்றும் இவரது இயற்பெயர் பலராமன் என்றும் சில தகவல்கள் கிடைக்கின்றன. இவர் இந்த பகுதியில் தவம் மேற்கொண்டு வந்தபோது ஊரில் நடந்து செல்வார் என்றும் அப்போது திடீரென ஒரு வீட்டில் புகுந்து அங்கிருந்து அழுக்கு துணிகளை எடுத்து ஆற்றில் துவைத்து காய வைத்து வந்து கொடுப்பார் என்றும் சொல்கிறார்கள். அப்படி இவர் அழுக்கு துணிகளை துவைத்தால் அந்த வீட்டிலிருந்த பிரச்சனைகளும் குறைகளும் அழுக்கோடு அழுக்காக கரைந்துவிடும் என்கிற நம்பிக்கை இருந்திருக்கிறது. இதனால் தங்கள் வீட்டில் வந்து துணிகளை எடுத்து துவைக்க மாட்டாரா என்று மக்கள் காத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. துணிகளை துவைத்த பிறகு அவர்கள் கொடுக்கும் உணவை வாங்கி சாப்பிட்டு வந்தார் என்றும் இவரை பற்றி சில தகவல்கள் கிடைக்கின்றன. இதனாலேயே Vannara Paradesi என்று இவர் அழைக்கப்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.
நம்ம ஐயா கூடு விட்டு கூடு பாயம் 64 கலையில் வந்து மிகவும் வல்லமையான கலை வந்து கூடு விட்டு கூடு பாயத்து. அந்த கூடு விட்டு கூடு பாயம் கலையில் வந்து வல்லமை. இப்போ நம்ம எதனா வேண்டின்னு போனேன்னா ஒரு பக்தி வாசனையில் கூட நம்ம வீட்டுக்கு வருவாருங்களாம். இவர் வேண்டின்னு போனது எல்லாமே சிறப்பாக நடக்கும். ஒரு மண் திருமண பாக்கியத்துக்கு வந்து 30 ரூபாய் தான். அது அந்த 30 ரூபாய் பரிகாரம், சின்ன பரிகாரம் தான். ஐயாவோட மடியில் அந்த தாலி கயிறை வச்சு அந்த வன்னிய மரத்தில் கட்டிட்டு போனால் போதும். 5 பௌர்ணமி தான் கணக்கு, நல்ல வரனாக அமையும். அந்த அளவுக்கு இருக்குது. வேலை வாய்ப்புலாம் உடனடியாக நிறைவேறும். எவ்வளோ பேர் வேலை வாய்ப்புகள்லாம் எல்லாமே சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து 21 வருஷமாக அர்ச்சகராக பணியாற்றின்னு வரேன். எனக்கு எல்லாமே என்னோடய வாழ்க்கையே அப்படியே மாறி இருக்குது.
இந்த ஜீவசமாதி ஆலயத்திற்கு வந்தால் தங்களுக்கு வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுகிறது என்றும் மக்கள் கூறுகிறார்கள்.
ஒரு குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க வச்சுங்களா. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து மண்டை ஓடு பிளந்துன்னு இருக்குது, இது எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் அழைச்சின்னு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அந்த குழந்தை இப்போ நல்லா இருக்கிறாங்க. அவங்க வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு சிறப்பாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த குழந்தைய வந்து நம்ம ஆலயத்தில் படுக்க வச்சு எடுத்துகிட்டு திருப்பி ட்ரீட்மெண்ட்டுக்கு மறுநாள் போகும்போது அவங்களே டாக்டரே ஆச்சரியப்பட்டாங்களாம். இது இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது, அந்த அளவுக்கு இதாக இருக்குது, இப்போ நல்லா சிறப்பாகிடும் ட்ரீட்மெண்ட்லாம் தான்னு சொல்லிட்டு நல்லா இது பண்ணிக்கிறாங்களாம். நம்ம ஐயாவோட ஆலயத்தில் வந்து குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வேலை வாய்ப்பு எல்லாம் வந்து உடனடியாக நடைபெறும். ஏன்னா ஐயாவோட நட்சத்திரமே வந்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் உடையவங்க வந்து சிறப்பாகவே எல்லாமே நிறைவேற்றி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது என்னென்னா, என்னுடைய மகனுக்கு வந்து வரன் கிடைக்காம நான் ரொம்ப எங்கே பார்த்தாலும் தேடி அலைஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடந்தேன்.
அப்போ கடைசியாக ஒருத்தவங்க வந்து என்கிட்ட சொன்னது, இந்த ஐயாவை போய் பாருங்கள், கண்டிப்பாக முடியும் அப்படின்னாங்க. பௌர்ணமி அன்னைக்கு ஐயாவை வந்து பார்த்து விளக்கு தீபம் போட்டு அவங்க ஐயாலே எல்லாத்தையும் செஞ்சு சொல்லிட்டு போனோம். போன அடுத்த செகண்டே வந்து நல்ல விதமான வரன் வந்தது. கல்யாணம் அவனுக்கு முடிஞ்சு இன்றைக்கி நல்லபடியாக இருக்கிறாங்க. ஐயாவுடைய ஆசீர்வாதம் தான் இது நடந்தது.
நான் ஒரு 2 வருஷமாக வரேன். அண்ணன் கூட தான் வருவேன். ஐயாவை எப்படி நினச்சிக்கின்னு வந்தேன்னா நல்லபடியாக தான் எல்லாமே முடியுது. நானும் என் பையனுக்கு அதே மாதிரி தான் பிரச்சனை இருந்ததுன்னு வந்தேன். எங்களுக்கு உடம்பு சரியில்லாத இருந்தது எங்கள் பெரிய பையனுக்கு. அதேமாதிரி ஐயாவை வந்து நினச்சின்னு வந்தேன். கொஞ்சம் நல்ல மாதிரியா ஆயிடுச்சு. எனக்கு எப்பயுமே எங்கேயாவது வரணுன்னா இதுமாதிரி ஐயாவை நினச்சிக்கின்னு வருவேன். எல்லாமே நல்ல மாதிரியாக நடக்கும்.